அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம், இது rachiyam. Ukraine மீதான போர்க்குற்றம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு சர்வதேச நீதிமன்றம் பிடிபிராந்து பிறப்பித்துள்ளது. இந்த பிடிபிராந்து பிறப்பித்து 1.5 ஆண்டுகளாகியும் இன்னும் புடின் கைது செய்யப்படவில்லை. இத்தகைய சூழலில்தான் மங்கோலியா சென்று விளாடிமிர் புடினை கைது செய்ய நல்ல வாய்ப்பு அமைந்தது. ஆனால் அதனை மங்கோலியா செய்யாமல் அவருக்கு ராஜமரியாதை கொடுத்து அனுப்பியதால் ரஷ்யாவிற்கு எதிரான நிலைப்பாடு கொண்டு உலக நாடுகள் ஏமாற்றம் அடைந்துள்ளன. உண்மையில் அங்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய rachiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி போரை தொடங்கியது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உத்தரவில் இந்த போர் என்பது தொடங்கியது. தற்போது 2.5 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த போரானது நடைபெற்று வருகின்றது. உக்ரைனிலிருந்து பல லட்சம் பேர் அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். உக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா வான்வெளி மற்றும் தரைவழி தாக்குதலை தொடர்ந்தும் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலால் உக்ரைனின் வீடுகள் உள்ளிட்ட கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. உக்ரைன் தரப்பில் அந்த நாட்டு மக்கள் வீரர்கள் பலியாகியுள்ளனர். அதேபோல ரஷ்ய சார்பில் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். மொத்தமாக கணக்கிட்டு பார்த்தால் கூட இருதரப்பிலும் பல ஆயிரம் பேர் பலியாகியிருக்கின்றனர். இந்த போர் நடவடிக்கையை உலக நாடுகள் பலவும் கண்டித்திருக்கின்றன. பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் ரஷ்யாவிற்கு கோரிக்கை வைத்திருக்கின்றன. ஆனால் ரஷ்யா செவிசாய்க்கவில்லை என்று சொல்லலாம். இதனால் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட பல நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடை விதித்துள்ளது. இதற்கிடையேதான் போர் விதிகளை மீறி ரஷ்யா பல்வேறு கொடூர செயல்களை அரங்கேற்றி வருகின்றது என உக்ரைன் தரப்பில் நெதர்லாந்தின் ஹாக்கில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணை நடத்தி புடினுக்கு எதிராக பிடிபிராந்து பிறப்பித்திருந்தது. ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உக்ரைன் குழந்தைகள் சட்டவிரோதமாக நாடு கடத்தப்படுவது தொடர்பான புகாரில் அவர்கள் போர்க்குற்றம் புரிந்ததாக பிடிபிராந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனை உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் வெற்றியாக பார்த்திருந்தன.
விரைவில் விளாடிமிர் புடின் கைது செய்யப்படுவார் என்று நம்பின. ஆனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கைது செய்யப்படவில்லை. பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட நிலையில் விளாடிமிர் புடின் குறிப்பிட்ட நாடுகளில் மட்டுமே பயணம் செய்தார். குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு செல்வதை புடின் தவிர்த்து வந்திருக்கின்றார். ஏனென்றால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவிராந்து பிறப்பித்த நிலையில் அந்த நாடுகளினால் புடின் கைது செய்யப்படலாம் என அஞ்சப்பட்டது. இதனால் கைது பயத்தில் புடின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு செல்வதை தவிர்த்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மங்கோலியாவிற்கு சென்றிருந்தார். மங்கோலியா என்பது சர்வதேச நீதிமன்றத்தின் உறுப்பினராக உள்ள நாடாக இருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவிராந்து பிறப்பித்த நிலையில் அவரை மங்கோலிய அரசு கைது செய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. விளாடிமிர் புடினை கைது செய்ய வேண்டும் என்று உக்ரைன், ஐரோப்பிய நாடுகள் மங்கோலியாவிற்கு அழுத்தம் கொடுத்தன. ஆனால் மங்கோலியா விளாடிமிர் புடினை கைது செய்யவில்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த இந்த பிடிவிராந்து புறக்கணித்த மங்கோலியா விளாடிமிர் புடினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்தது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ரஷ்யாவுடன் இருக்கும் நெருக்கம்தான் என்று சொல்லலாம். மங்கோலியா என்பது ரஷ்யாவுடன் வடக்கு எல்லையை பகிர்ந்து கொள்கின்றது. அதேபோல சீனாவுடன் தெற்கு எல்லையை பகிர்ந்து கொள்கின்றது. இதனால் ரஷ்யா சீனாவுடன் மங்கோலியா நெருக்கமாக செயல்பட்டு வருகின்றது. ரஷ்யாவும் சீனாவும் அதிகளவில் பொருளாதார உதவிகளை மங்கோலியாவிற்கு வழங்கி வருகின்றது. அமெரிக்கா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுடன் மங்கோலியா நெருக்கமாக இருந்தாலும் கூட ரஷ்யா மற்றும் சீனா இடையேயான உறவை முக்கியம் என்று மங்கோலியா கருதுகின்றது. இதனால்தான் மங்கோலியாவிற்கு சுற்றுப்பயணம் செய்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அந்த நாடு கைது செய்யாமல் சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்தது. இருதரப்பு உறவுகள் பற்றி பேசி பத்திரமாக மீண்டும் ரஷ்யாவிற்கு அனுப்பி வைத்திருக்கின்றது. இந்த செயல்பாட்டால் மங்கோலியா மீது உக்ரைன், அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் கோபமாக உள்ளன. அதேவேளையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மனதை மங்கோலியா குளிர வைத்திருக்கின்றது. மங்கோலியா நினைத்தால் அவரை கைது செய்திருக்கலாம். ஆனால் நட்பு ரீதியாக நம்பிக்கையுடன் வந்தவரின் முதுகில் குத்தாமல் சிறப்பு வரவேற்பு அளித்ததால் மங்கோலியா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இதயத்தில் நீங்கா இடம் பிடித்துவிட்டது என்றேதான் கூறலாம். இதேவேளையில் உக்ரைன் ரஷ்யா போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் உக்ரைன் அமைச்சர்கள் உட்பட 6 முக்கியமான அதிகாரிகள் திடீரென ராஜினாமா செய்திருக்கின்றனர். உக்ரைன் அமைச்சரவை மாற்றப்படும் என்று அதிபர் ஜெலன்ஸ்கி ஏற்கனவே அறிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கையில் இந்த ராஜினாமா நடந்திருக்கின்றது. ஏறத்தாழ 2 ஆண்டுகளை கடந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்து வருகின்றது. சில நாட்களாக இந்த போர் உச்சத்தை எட்டத் தொடங்கியிருக்கின்றன. குறிப்பாக உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோ மீது அதிரடி தாக்குதலை தொடுத்திருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவும் எதிர்த்தாக்குதலை தொடுத்திருந்தது. இந்த சூழலில் உக்ரைன் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் என்று பேசப்பட்டு வந்தது. ஆனால் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் முன்பே முக்கிய அமைச்சர்கள் உள்ளிட்ட 6 பேர் திடீரென ராஜினாமா செய்திருக்கின்றனர். குறிப்பாக தொழில்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆகியோரின் ராஜினாமா பெரும் கவனம் பெற்றிருந்தது. போருக்கு தேவையான ஆயுதங்கள் பெரும்பாலும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடமிருந்துதான் உக்ரைன் பெறுகின்றது. ஆனால் சமீபத்தில் பிரிட்டன் சில ஆயுதங்களையும் உக்ரைனுக்கு வழங்க மறுத்துவிட்டது. இதனால் ஆயுத உற்பத்தியை உக்ரைன் அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. இப்படி இருக்கும் போது தொழில்துறை அமைச்சர் திடீரென ராஜினாமா செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்தடுத்த நாட்களில் அமைச்சரவையில் 50% மாற்றங்கள் ஏற்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த மாற்றம் குறித்து உக்ரைன் எதிர்க்கட்சித் தலைவர் இது தொடர்பாக கூறுகின்ற போது, அமைச்சர்கள் இல்லாத தனிப்பெரும்பான்மை இல்லாத அரசாக உக்ரைன் இருக்கின்றது. அதிகாரிகள் கண்மூடித்தனமாக இருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். மறுபுறம் பழைய அமைச்சர்களை நீக்கிவிட்டு போரை தீவிரப்படுத்தும் விதமாக புதிய வியூகங்கள் வகுத்து களத்தில் ஜெலன்ஸ்கி இறங்கியுள்ளார் என சிலர் கூறுகின்றனர். சோவியத் காலத்தில் அதற்கு போட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் நேட்டோ. ஆனால் சோவியத் உடைந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட இன்னமும் நேட்டோ விரிவடைந்து கொண்டே இருக்கின்றது. இதுதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கான தொடக்க புள்ளி என்று சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவாக்கிக் கொண்டே வந்து அமெரிக்காவின் நேட்டோ கடைசியாக உக்ரைனுக்கு வந்து நிற்கின்றது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஆதரவாளர், எனவே நேட்டோவுக்கு அனுமதி அளித்திருந்தார். இது ரஷ்யாவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருந்தது. உக்ரைனை பார்க்கின்ற போது அது ரஷ்யாவிற்கு பக்கத்தில் உள்ள நாடு. ஏற்கனவே ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் எட்டா பொருத்தம் என்று சொல்லலாம். இப்படி இருக்கும் போது உக்ரைன் நேட்டோவில் இணைந்துவிட்டால் நேட்டோ பெயரில் அமெரிக்க படைகள் நேரடியாக ரஷ்ய எல்லையில் குவிக்கப்படும். இது ரஷ்யாவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறிவிடும். எனவே ரஷ்யா போரை அறிவித்திருந்தது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் இந்த போர் தொடங்கியது. 2 வாரங்கள் தான் போர் நீடிக்கும் என ரஷ்யா சொன்னது. ஆனால் அமெரிக்கா கொடுத்த ஆயுத உதவியினால் 2 ஆண்டுகளை கடந்தும் இந்த போரானது நடந்து வருகின்றது. நன்றி.